இங்கே ஆட்சின்னா சார் கொஞ்சம் தர்ம சங்கடமான நிலைமை. ஏன்னா இங்க ஆட்சின்னா உடனே குடும்பம் தான் முன்னால வருது. ஒரு குடும்பத்தை பத்தி பேச வேண்டிய அவசியம் வருது. அந்த மாதிரி இதை செய்து விட்டார்கள். கழகம்னா குடும்பம்னு முன்னாலே சொல்லியிருக்காங்க. அப்ப புரியல நமக்கு, இப்பதான் புரியுறது ஏன் சொன்னாங்க. அப்பவே புரிஞ்சுக்காம போயிட்டோம். ஸ்டாலின் ஆச்சு. இந்த பேனசீர் புட்டோ உயில் எழுதி வச்சுட்டாங்க கட்சிக்கு. இங்க எழுதியிருக்காரா என்னன்னு தெரியல எனக்கு. ஆனா சொல்லிட்டேன், மகனுக்கு செய்ய வேண்டியதையெல்லாம் நான் செய்துட்டேன், தமிழ் மக்களுக்கு செய்ய வேண்டியதையெல்லாம் செய்துட்டேன்னு சொல்லவே இல்லை. Let us appreciate his honesty.